Krishnagiri Vijay இன்ஸ்டிடியூட்டில் ஆசிரியர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இன்ஸ்டிடியூட்டின் தாளாளர் துரை என்ற துரைசாமி முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணனின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினார். krishnagiri மாவட்டத்தில் இன்று அரசு மற்றும் தனியார் பள்ளி, கல்லூரிகளில் மறைந்த முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளினை ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக krishnagiriயில் அமைந்துள்ள விஜய் இன்ஸ்டிடியூட்டில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கலந்து கொண்ட விஜய் இன்ஸ்டிடியூட்டின் நிறுவனரும் காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினருமான துரை என்ற துரைசாமி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணனின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் நடைபெற்ற ஆசிரியர் தின விழாவில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஆசிரியராக பணியாற்றி இந்திய நாட்டின் மிக உயர்ந்த பதவியான ஜனாதிபதியாக உயர்ந்த சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளினை ஆசிரியர் தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளதை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடி வருகிறோம் என்பதை மாணவிகளாகிய நீங்கள் நன்கு உணர்ந்து படித்தால் டாக்டர் ராதாகிருஷ்ணன் போல உயர்ந்த இடத்திற்கு செல்ல முடியும் என துரை என்ற துரைசாமி குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து இன்ஸ்டிடியூட்டில் படிக்கும் நர்சிங் மாணவிகள் கேக் வெட்டி கொண்டாடியதோடு ஆசிரியர்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களது ஆசிரியர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். இந்த விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்களான உமேரா பேகம், நகியா ஆகியோர் செய்திருந்தனர். ஜெனிவி, கிருத்திகா, காவியா உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.